அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது ஜியா. இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதனூடாக தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், இது சம்பந்தமாக பார்ப்போம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். அதன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை இன்றைய தினம் அனுராதபுர போலீசார் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். கடந்த வாரம் அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போக்குவரத்து விதிமுறைகளை மீறினார் மற்றும் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறாக இருந்தார் என பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. அத்துடன் இது தொடர்பான காணொளிகள் சமூக ஊடகங்களில் அதிகம் வைரலாகி இருந்தது. இந்த காணொளியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இரண்டு போக்குவரத்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்த காணொளிகள் அதிகம் வைரலாகி இருந்தது. இது தொடர்பான சர்ச்சை அதிகம் நீடித்ததன் காரணமாக இவருக்கு எதிராக அனுராதபுர நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுராதபுர போக்குவரத்து போலீசாருடன் வாதிட்டது எதற்காக என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, அவருடைய வாகனத்தில் விஐபி லைட் பயன்படுத்தி இருந்தார். இந்த விஐபி லைட் வந்து போக்குவரத்து விதிமுறைகளுக்கு எதிரானது என போக்குவரத்து போலீசார் அவருக்கு கூறியதற்கு அமையத்தான் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இவருக்கு எதிராக அனுராதபுர நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு என்னவென்று சொன்னால், போக்குவரத்து விதிமுறைகளை மீறினார் மற்றும் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறாக இருந்தார் எனும் குற்றச்சாட்டில் தான் இவருக்கு எதிராக அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் அவருடைய பெயர் பிழையாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் என்றுதான் இருக்கிறது. இந்த வழக்கில் லோச்சன ராமநாதன் என குறிப்பிடப்பட்டிருந்ததால் இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அத்துடன் போலீசாருக்கு இந்த வழக்கு தொடர்பாக அறிக்கை ஒன்றை எதிர்வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி சமர்ப்பிக்குமாறு அனுராதபுர நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அனுராதபுர போலீசாரால் யாழ்ப்பாணத்தில் வைத்து அர்ச்சுனா எம்பி அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை அறிக்கையை பிப்ரவரி மூன்றாம் தேதி மன்றில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுர நீதவான் நீதிமன்றமானது போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அனுராதபுர விசேட போலீஸ் குழு ஒன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து அவரை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை இன்றைய தினம் கைது செய்திருக்கிறார்கள். இதுதான் நடந்த சம்பவம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.